WhatsApp Bot Master. Bot Master ஒரு whatsapp marketing மென்பொருள். பெரிய அளவிலான தகவல் தொடர்பு மற்றும் ஈடுபாட்டிற்கான விரிவான அம்சங்களை வழங்குகிறது. Bot Master பயனர்கள் தங்கள் தொடர்புகளுக்கு வரம்பற்ற செய்திகளை அனுப்ப அனுமதிக்கிறது. இது பெரிய அளவிலான தொடர்பு பிரச்சாரங்களுக்கு ஏற்றதாக அமைகிறது. பாட் மாஸ்டரை பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு வரும் மெசேஜ்களுக்கு தானியங்கு, அதாவது ஆட்டோமேட்டிக் முறையில் பதில்கள் அமைக்கலாம். இது உடனடி பதில்களை உறுதிப்படுத்துகிறது மற்றும் வாடிக்கையாளர் ஈடுபாட்டை மேம்படுத்துகிறது. இதில் whatsapp மெசேஜ்களுக்கு இடைப்பட்ட நேரத்தை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். இதன் மூலம் whatsapp நிறுவனம் நமது அக்கவுண்ட் ஐ முடக்காமல் நம்மால் தவிர்க்க இயலும். Bot Master மூலம் whatsapp குழுக்களிலிருந்து கான்டாக்ட்ஸுகளை பிரித்தெடுக்க முடியும். இதன் மூலம் bot master பயனர்கள் தங்கள் கான்டாக்ட்ஸ் பட்டியலை விரைவாக உருவாக்க முடியும். Bot Master தவறான அல்லது செயலற்ற whatsapp எண்களை நீக்க உதவுகிறது. செயலில் உள்ள பயனர்களுக்கு மட்டுமே செய்திகள் அனுப்பப்படுவதை உறுதி செய்கிறது. இது செய்தியிடல் பிரச்சாரங்களின் செயல்திறனை மேம்படுத்துகிறது. இந்த பாட் மாஸ்டரில் வெவ்வேறு வகையில் கான்டாக்ட்ஸ்களை பதிவிறக்கவும் மற்றும் பதிவேற்றம் செய்ய முடியும். உதாரணமாக எக்ஸெல் ஷீட், .txt போன்ற ஃபைல் வகைகளை உபயோகிக்க முடியும். நிழற்படங்கள், வீடியோக்கள் மற்றும் ஆவணங்கள் உட்பட பல்வேறு வகையான கோப்புகளை bot master மூலம் அனுப்ப இயலும். இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி. மேலும் தகவல் அறிய அல்லது இந்த மென்பொருளை வாங்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்க்கவும்.